எண்ணாகமம் எண்ணாகமம் இருபத்தெட்டு நாலு, காலையில் ஒரு ஆட்டுக்குட்டியும் மாலையில் ஒரு ஆட்டுக்குட்டியும் பலியிடு. என்ன அருமையான வசனம் பாருங்கள். எண்ணாகமம் இருபத்தெட்டு நாலு. ஒன்று நாளாகமம் இருபத்தி மூணு முப்பது சொல்லப்பட்டிருக்கிறது. நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் கர்த்தரை போற்றி துதித்து, காலையிலும் மாலையிலும் தேவனை துதிக்க வேண்டும். சங்கீதம் ஐம்பத்தஞ்சு பதினேழு என்ன சொல்லி இருக்கிறது? அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். சங்கீதம் அஞ்சு மூணுல கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே உமக்கு நேராக வந்து காத்திருப்பேன் ஆயத்தமாய். நீதிமொழிகள் எட்டு பதினேழு, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். புலம்பல் மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அதிகாலையிலே புதிய கிருபையை தருகிறார். அதிகாலையில் கிடைக்கும் மன்னா, மன்னா காலையில் தான் கிடைக்கிறது. ஏசாயா ஐம்பது நாலு வாக்குத்தத்தம் என்ன வாக்குத்தத்தம்? காலைதோறும் என்னை எழுப்புகிறார். சங்கீதம் நாற்பத்தாறு அஞ்சிலே தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, மோசே பத்து கட்டளை கொடுத்த போதும் யோசுவா எரிகோவை வீழ்த்தி எரிகோவினுடைய திவாரை மூன்று நாள் ஆறு நாள் சுத்தி ஏழாவது நாள் ஜெய் ஜெயக்கார் சொல்லும் போது விழுந்த போது காலையிலே போனான். ஆபிரகாம் காலையிலேயே பலியிட செல்லும்படி போனான். தாவீது காலையிலேயே யுத்தம் செய்யும்படி போனான். தாவீது காலையில் எழுந்து தேவனை துதிக்கிறவனாயிருந்தான். பவுல் காலையிலே எழுந்து தேவனுடைய ஊழியத்தை செய்ய போனார். இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல உதாரணம். இயேசு கிறிஸ்து தான் எனக்கு அருமையானவர்களே. மார்க் ஒன்று முப்பத்தஞ்சு, அவர் அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே அவர் ஜெபம் பண்ணினார். எனக்கு அருமையானவர்களே, காலை மாலை காலை மாலை தேவன் நமக்கு கொடுக்கிற நாள், அந்த நாளிலே காலையும் மாலையும் தேவனிடத்திலே நாம் கொடுப்போம். அந்த காலையும் மாலையிலும் தேவனை நாம் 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 துதிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, அருமையான வசனம். அந்த எண்ணாகம வசனத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். காலையில் ஒரு ஆட்டுக்குட்டியையும் மாலையிலே ஒரு ஆட்டுக்குட்டியையும் நாம் நாம் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, பலியிட வேண்டும். ஆகினாலே காலை மாலை இரண்டு வேளையை நீங்கள் ஆண்டவருக்கு துதி செலுத்தும்படியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏழு முறை நான் துதிக்கிறேன் என்று சொல்லி சங்கீத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று முறை ஜெபிக்கிறேன், ஏழு முறை துதிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, தேவனை துதிக்க வேண்டும். துதிக்க துதிக்க ஆண்டவர் பல விடுதலைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். ஒரு பழைய பாடல் உண்டு, அது இப்படியா பாடுகிறது: காலையும் மாலையும் வேலையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே, பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. காலையும் மாலையும் வேலையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பலனும் கிருபையும் ரட்சிப்புமானார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதீனம் வாழ்ந்திடுவேன். காலையும் மாலையும் வேலையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். ஒன்றை நான் கேட்டேன் அதையே நாடுவேன், என்றும் தன் மகிமையை காண.
ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தம் மகிமை காண. ஜீவனுள்ள நாளெல்லாம் தன் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்து நாடிடுவேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் தம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்து நாடிடுவேன். காலையும் மாலையும் வேலையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையும் மாலையும் வேலையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். எனக்கு அருமையானவர்கள், பாடுங்கள். காலையிலே பாடுங்கள், மாலையிலே பாடுங்கள். கையிலே ஒரு பாட்டு புஸ்தகம் வைத்துக் கொள்ளுங்கள். வேதத்தை எப்படி முக்கியத்துவமோ அதே போல பாடல் புஸ்தகம் முக்கியத்துவம். கையில வைத்துக் கொண்டு பாடுங்கள். நீங்கள் பாடுங்கள், காலையிலே பாடுங்கள், மாலையிலே பாடுங்கள். தேவனை துதிப்பது நல்லது, சிறந்தது. தேவனை துதிப்பதே உத்தமமானது. துதிகளுக்கு பாத்திரமான அந்த தேவனை துதித்து தாவீதை போல நீங்கள் வாழ்க்கையிலே செழிப்படையும்படியாக உங்களை நான் அழைக்கிறேன். தேவனை துதிக்க வாருங்கள், தேவனை துதிக்க வாருங்கள். இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். மார்க் ஒன்று முப்பத்தஞ்சிலே அதிகாலையிலே போய் அவர் ஜெபித்தார், துதித்தார். இயேசுவை பின்பற்றுவோம். நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள், நான் ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் தேவனை துதிப்பேன் என்று. மாலையிலும் காலையும் மாலையும் தேவனை துதியுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையை சிறப்பானதாய் மாற்றுவார். உங்களை தன்னுடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துவார். God bless you.